வாங்க, நாம இப்போ உலகின் கூரைன்னு சொல்லப்படுற ஒரு இடத்துக்கு போக போறோம். அதுதான் திபெத்திய பீடபூமி. இங்க மனுஷங்க, விலங்குகள்னு எதுவுமே உயிர் வாழ்றதே ஒரு பெரிய சவால். ஆனா அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வாழ்க்கை எப்படி தழைச்சி ஓங்குது, அத பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். இந்த பறந்து விரிஞ்ச நிலப்பரப்ப பாருங்களேன். இங்க உயிர் வாழ்றதுங்கிறது ஒரு கலை மாதிரி. ஆனா ஒரு கேள்வி வருது இல்லையா? இவ்வளவு உயரமான குளிரான ஒரு இடத்துல விலங்குகளும் சரி மனுஷங்களும் சரி எப்படி ஆயிரக்கணக்கான வருஷமா தாக்கு பிடிச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க? வாங்க, இந்த மர்மத்தை நாம கொஞ்சம் கொஞ்சமா விளக்கி பார்ப்போம். முதல்ல இங்க இருக்கிற சூழ்நிலையை புரிஞ்சுக்கலாம். சராசரியா நாலாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரம். யோசிச்சு பாருங்க, காத்து ரொம்ப லேசா இருக்கும். அதனால மூச்சு வாங்குறதே ஒரு பெரிய போராட்டம் தான். அது மட்டும் இல்ல, சூரியனோட கதிர்வீச்சு ரொம்ப அதிகம், கூடவே எலும்ப உறைய வைக்கிற குளிர். சொல்லுங்க, இந்த மாதிரி ஒரு இடத்துல விவசாயம் பண்றதெல்லாம் சான்ஸே இல்ல இல்லையா? ஆனா இவ்வளவு கடினமான ஒரு சவால ரெண்டு பேர் ரொம்பவே திறமையா சமாளிச்சிருக்காங்க. அதுல ஒண்ணு இயற்கையோட ஒரு அற்புதம்னே சொல்லலாம். இன்னொன்னு மனிதனோட ஒரு புத்திசாலித்தனமான கூட்டாளி. அவங்க யாருன்னு பார்க்கலாமா? முதல்ல நாம பார்க்க போறது திபெத்திய மரிமான். அத சிருன்னு சொல்லுவாங்க. இத ஒரு நடமாடுற சூப்பர் ஹீரோனே சொல்லலாம். ஏன்னா இதுக்கு சில சூப்பர் பவர்ஸ் இருக்கு. பாருங்க, ஆக்சிஜன் ரொம்ப கம்மியா இருக்கிற இடத்துல கூட இதோட உடம்பு அதிக ஆற்றலை உருவாக்கும். அது மட்டும் இல்ல, மணிக்கு ஐம்பது மைல் வேகத்துல ஓடும். கடைசியா அந்த அதிகப்படியான யூவி கதிர்வீச்சை சமாளிக்க அதுக்கு இயற்கையாவே ஒரு டிஎன்ஏ ரிப்பேர் சிஸ்டம் கூட இருக்கு. எங்கப்பா. சரி, இந்த மரிமான் இயற்கையோட ஒரு படைப்பு. ஆனா மனிதர்கள் அவங்களோட பிழைப்புக்கு என்ன பண்ணாங்க? அவங்க ஒரு அற்புதமான கூட்டாளிய கண்டுபிடிச்சாங்க. அதுதான் இந்த யாக். ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த மிருகம் மட்டும் இல்லைன்னா திபெத்திய பீடபூமியில மனித வாழ்க்கைங்கிறது சாத்தியமே ஆகியிருக்காது. ஏன் அப்படின்னு கேக்குறீங்களா? ஏன்னா யாக்குங்கிறது வெறும் ஒரு விலங்கு கிடையாது. அது ஒரு நடமாடுற சூப்பர் மார்க்கெட் மாதிரி. பால், இறைச்சி, முடி, கம்பளி, தோலுன்னு எல்லாமே அதுகிட்ட இருந்தா கிடைக்குது. இன்னும் சொல்லப்போனா விறகே இல்லாத அந்த இடத்துல அதோட காஞ்ச சாணம் தான் முக்கியமான எரிபொருளா பயன்படுது. இதனாலதான் திபெத்திய மொழியில ஒரு குடும்பத்தோட யாக் மந்தைய நோர்னு சொல்வாங்க. அதுக்கு அர்த்தம் செல்வம். எவ்வளவு பொருத்தமா இருக்கு பாருங்க. ஓகே, இப்போ இந்த மனுஷங்களும் யாக்குகளும் சேர்ந்து எப்படி ஒரு வாழ்க்கை முறையை உருவாக்குனாங்கன்னு பாப்போம். அவங்களோட வாழ்க்கை நாம நினைக்கிற மாதிரி சும்மா அங்க இங்க அலைஞ்சு தெரியறது மட்டும்தானா, இல்ல அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய தர்க்கம், ஒரு சிஸ்டம் இருக்கா? பொதுவா நாடோடி வாழ்க்கைனாலே ஒரு குறிக்கோள் இல்லாம சும்மா எங்க பாப்பாலோ அலைஞ்சு தெரியறதுன்னு ஒரு தப்பான கருத்து இருக்கு. ஆனா அது சுத்தமா உண்மையே கிடையாது. அவங்களோட பயணம் ஒரு கேலண்டர் மாதிரி ரொம்ப துல்லியமா திட்டமிடப்பட்டது. இந்த சீசனுக்கு இந்த இடம், அடுத்த சீசனுக்கு அந்த இடம்னு புல்வெளிகளை பாதுகாக்கிறதுக்காகவே ஒரு அற்புதமான சுழற்சி முறையை அவங்க ஃபாலோ பண்றாங்க. இங்க பாருங்க, இதுதான் அவங்களோட ஒரு பாரம்பரிய முகாம். இது சுக் என்று சொல்லுவாங்க. இவங்க ஒரே இடத்துல தங்கிட மாட்டாங்க. யாக், செம்மறியாடு, வெள்ளாடுன்னு அவங்க மந்தைகளை கூட்டிக்கிட்டு தலைமுறை தலைமுறையா பயன்படுத்துற சில குறிப்பிட்ட முகாம்புகளுக்கு மாறிக்கிட்டே இருப்பாங்க.
இதனால நிலத்துக்கும் ஓய்வு கிடைக்கும், கால்நடைகளுக்கும் நல்ல தீனி கிடைக்கும். இது ஒரு வின் வின் சிச்சுவேஷன் மாதிரி. ஆனா பல நூற்றாண்டுகளா நிலைச்சு நின்னு இவ்வளவு அறிவார்ந்த ஒரு வாழ்க்கை முறை இப்போதைய நவீன உலகத்தோட பார்வையில ஒரு பெரிய தப்பா தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இங்கதாங்க இந்த கதையோட முக்கியமான திருப்பமே ஆரம்பமாகுது. அப்போ அதிகாரப்பூர்வமான பார்வை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாடோடிகள் அறிவுபூர்வமா யோசிக்காம தேவைக்கு அதிகமா கால்நடைகளை வளர்த்து புல்வெளிகளை நாசமாக்குறாங்கன்னு சொல்றாங்க. அதனால அவங்களுக்கு பாடம் கத்துக் கொடுக்கணும், அவங்கள திருத்தணும்னு அதிகாரிகள் நினைக்கிறாங்க. சரி, அவங்க சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா உண்மையிலே நாடோடிகளால தான் புல்வெளிகள் அழியுதா? சான்றுகள் என்ன சொல்லுது? வாங்க, ஒரு ஆச்சரியமான உண்மைய பார்க்கலாம். இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட். ஒரு குறிப்பிட்ட பகுதியில, அதாவது ஃபாலாங்கிற இடத்துல நடந்த ஒரு ஆய்வை பாப்போம். அரசாங்கத்தோட அதிகாரப்பூர்வ பதிவுகள் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் கால்நடைகளோட எண்ணிக்கை பதினஞ்சு சதவீதம் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா யதார்த்தம் என்ன தெரியுமா? கணக்குல வராத சில தனியார் விலங்குகளையும் சரியா சேர்த்து பார்த்தப்போ அதே காலகட்டத்துல எண்ணிக்கை எட்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு. ஆமா, நீங்க பாக்குறது சரிதான், மைனஸ் எட்டு சதவிகிதம். அதாவது கால்நடைகள் அதிகமாயிடுச்சு, புல்வெளிகள் அழியுதுன்னு சொல்லப்பட்ட அதே காலகட்டத்துல ஃபாலா சமூகத்தோட மந்தைகள் உண்மையிலே சுருங்கி போயிருக்கு. இப்ப பாருங்க, மொத்த கதையுமே தலைகீழா மாறுது இல்லையா? அப்போ நாடோடிகள் நிலத்தை அழிக்கலைன்னா எப்படி அவங்களால பல நூற்றாண்டுகளா இந்த சமநிலைய சரியா காப்பாத்த முடிஞ்சது? அவங்க கிட்ட அப்படி என்ன ஒரு ரகசிய அமைப்பு இருந்துச்சு? அவங்களோட ரகசியம் ஒரு அற்புதமான நிர்வாக அமைப்பு. அது எப்படின்னா, முதல்ல மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு குடும்பத்துக்கிட்டையும் எத்தனை விலங்குகள் இருக்குன்னு கணக்கெடுப்பாங்க. ரெண்டாவதா ஒவ்வொரு புல்வெளி பகுதியாலையும் எவ்வளவு விலங்குகளை தாங்க முடியும்னு மதிப்பிடுவாங்க. கடைசியா அந்த கணக்குப்படி மந்தைகள் பெருகின குடும்பங்களுக்கு கூடுதல் இடமும் மந்தைகள் குறைஞ்ச குடும்பங்களிடமிருந்து இடத்தையும் வாங்கி சரியா மறு ஒதுக்கீடு செய்வாங்க. இதனால ஓவர் கிரேசிங், அதாவது அதிகப்படியான மேய்ச்சலுங்கிற பேச்சுக்கே இடமில்லாம போயிடுச்சு. எவ்ளோ புத்திசாலித்தனமான சிஸ்டம் பாருங்க. ஆனா ரொம்ப வருத்தமான விஷயம் என்னன்னா, காலங்காலமா சோதிச்சு பார்த்து வெற்றி கண்ட இந்த முறை இப்போ நடைமுறையில இல்ல. அதுக்கு பதிலா நாடோடிகளை ஒரே இடத்துல கட்டாயமா குடியமர்த்துறது, புல்வெளிகளை தனியார்மயமாக்குறதுன்னு புதுசா வர கொள்கைகள் இந்த பாரம்பரிய அறிவியே கொஞ்சம் கொஞ்சமா அழிக்க பாக்குது.
கடைசியா நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இது வெறும் புல்வெளிகள் பத்தின கதை கிடையாது. இந்த பீடபூமியோட எதிர்காலம் இங்க வாழ்ற இந்த மக்களோட எதிர்காலத்தோட ரொம்ப நெருக்கமா பிணைஞ்சிருக்கு. அவங்களோட கலாச்சாரமே ஒரு ஆழமான சுற்றுச்சூழல் அறிவியல் தான்.
அப்போ நாம எல்லாரும் ஒரு விஷயத்தை யோசிக்கணும். இப்படி மாறிக்கிட்டு வர இந்த உலகத்துல ஒரு நிலத்தை பத்தி நல்லா தெரிஞ்சவங்களோட ஞானத்தை நாம புறக்கணிக்கும்போது நாம எதை இழக்கிறோம்? இந்த கேள்வி திபெத்துக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குமே பொருந்தும். உலகம் முழுவதுமே நாம இதுக்கு பதில் தேட வேண்டிய கட்டாயத்திலே இருக்கோம்.